மரங்கள் மற்றும் மரங்களின் பயன்கள்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஆலமரம்,
ஆலமரம்,
அரசமரம்,
அரச மரம்,
வேப்பமரம்,
வேப்ப மரம்,
புளியமரம்,
புளிய மரம்,
மாமரம்,
மாமரம்,
பலாமரம்,
பலாமரம்,
நாவல் மரம்,
நாவல் மரம்,
புங்கை மரம்,
புங்கை மரம்,
தென்னை மரம்,
தென்னை மரம்,
பனை மரம்,
பனை மரம்,
வாழை மரம்,
வாழை மரம்,
முருங்கை மரம்,
முருங்கை மரம்,
பப்பாளி மரம்,
பப்பாளி மரம்,
நெல்லி மரம்,
நெல்லி மரம்,
எலுமிச்சை மரம்,
எலுமிச்சை மரம்,
கொய்யா மரம்,
கொய்யா மரம்,
சப்போட்டா மரம்,
சப்போட்டா மரம்,
தேக்கு மரம்,
தேக்கு மரம்,
முந்திரி மரம்,
முந்திரி மரம்,
அத்தி மரம்.
அத்தி மரம்.
மரங்கள் நமக்கு பல வகையான நன்மைகளை தருகின்றன. அவற்றுள் ஒன்று, மரங்கள் நிழல் தருகின்றன. இரண்டு, மரங்கள் நமக்கு சுத்தமான காற்றை தருகின்றன. மூணு, மழை பொழிய உதவுகின்றன. நான்கு, காய் மற்றும் கனிகளை தருகின்றன. ஐந்து, வீடு கட்ட பயன்படுகின்றன. ஆறு, சமைப்பதற்கு விறகு தருகின்றன. ஆதலால் நாம் அனைவரும் மரக்கன்றுகளை நடுவோம், மரம் வளர்ப்போம், மழை பெறுவோம். நன்றி, வணக்கம்.